பெரம்பலூர் மாவட்டத்தில் பட்டுப்புழு வளர்ப்பில் இளம் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். பெருமளவில் மானாவாரி நிலப்பரப்பை கொண்ட பெரம்பலூர் மாவட்டம் தற்போது பட்டுப்புழு வளர்ப்பில் பசுமை நிறைந்து காணப்படுகிறது. பிரதான பணப்பயிர்களான பருத்தி, மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்களில் ஆர்வம் காட்டி வந்த பாண்டகப்பாடி விவசாயிகள் தற்போது பட்டுப்புழு வளர்ப்பு தொழிலில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதிலும் பொறியியல் படித்து தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி வந்த இளம்பெண்கள், இளைஞர்கள் பட்டுப்புழு வளர்ப்பில் ஆர்வம் காட்டுவதுதான் வியப்பாக உள்ளது. அதிக வருவாய் கிடைப்பதே இதற்கு காரணம் என்றும் இளம்பெண்கள் கூறுகின்றனர்.
காலைல ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை, சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை தான்.
இல்லை, பெண்களுக்கு இந்த வேலை எப்படிமா இருக்கு?
ரொம்ப நல்லதுங்க சார். மற்ற வேலைக்கு விட இது ரொம்ப எனக்கு பெட்டராக தெரியுது. மற்ற வேலையில இருந்தால் பொழுதன்னைக்குமே அந்த வேலை வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வேலை வந்து காலைல ஒரு ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம் செஞ்சால் போதும். ஒரு பதிமூணு நாள் மட்டும் வேலை. திரும்ப ஒரு அஞ்சு நாள் வந்து வலை வச்சிட்டோம்னா வேலை கிடையாது. நம்ம நம்ம காட்டில் வந்து வேலை மற்ற வேலையை பார்த்துக்கலாம். அதனால இந்த ஷெட்டில் வந்து வேலை கிடையாது. அப்புறம் வலை எடுத்துகிட்டு போய் நம்ம கூடு போட்டோம்னா ரெண்டு நாளில் நம்மளுக்கு வருமானம் வந்துடும்.
அக்கௌண்ட்ல.
ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தோமா ரெண்டு மணி நேரம் மட்டும்தான், பதினோரு மணி வரையும். எங்களுக்கு வேலை எதுவும் கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. இது இருபத்தி ரெண்டு நாள் தான், பாஞ்சு நாள் வேலை மட்டும்தான். அதுலேயும் ரெண்டு நாள் எங்களுக்கு கொஞ்சம் லீவுனா தோல் உரிக்கிறதுனால எங்களுக்கு வேலை இல்லை. பாஞ்சு நாளுங்கிறது கஷ்டம் ஒன்றும் தெரியல. வலை விரிச்சிட்டோம், அஞ்சு நாள் வலை விரிச்சிட்டோமா அது ஒரு வேலையும் இல்லாத மாதிரி தான், ஒரு கஷ்டங்கிறது இல்லை.
பட்டுப்புழு வளர்ப்புக்கு தமிழ்நாடு அரசும் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகமும் தனி கவனம் செலுத்தி ஊக்கமளித்து வருவதாக பட்டு வளர்ச்சித்துறை அதிகாரி மணிகண்டன் கூறியுள்ளார். படித்த பட்டதாரிகள் வேலை தேடி வெளிநாடுகளுக்கு செல்ல ஆகும் தொகையை பட்டுப்புழு வளர்ப்புக்கு செலவிட்டால் ஐம்பது சதவிகிதம் ஒன்றிய மாநில அரசுகளிடமிருந்து மானியம் வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னால் பட்டு வளர்ச்சிங்கிறது வந்து மிக குறைந்த அளவில் தான் இருந்துச்சு. இப்போ கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகள் உருவாகியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஏக்கருக்கு மேலே நம்ம மல்பரி சாகுபடி செஞ்சுருக்காங்க. ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து அந்த தொழிலை வந்து லாபகரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வேப்பந்தட்டை தாலுகாவில் வேப்பந்தட்டை தாலுகாவில் பாண்டாப்படி வில்லேஜில் பார்த்தீங்கன்னா கிளஸ்டராகவே கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஏக்கர் கிட்ட இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி விவசாயி இருக்கிறாங்க. கண்டினியூவாக வைக்கிறாங்க. மாதம் மாதம் வருமானம் வர்றதுங்கிறனால நல்ல லாபம் வருது. அது இல்லாமல் வந்து ஒருத்தர் செய்யக்கூடிய தொழிலை நல்ல தொழில்நுட்பத்தோடு செய்கிறதுனால அவரை பார்த்து மற்ற விவசாயிகள் நிறைய பேர் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு ஏக்கர் நிலம் ஆயிரத்து ஐநூறு சதுர அடியில் மேற்கூரை, பக்கச்சுவருடன் கூடிய கொட்டகை மற்றும் பல அடுக்கு பரன்கள் மட்டுமே பட்டுப்புழு வளர்ப்புக்கு போதும் என்கின்றனர் அதிகாரிகள். மல்பெரி செடிகளின் இலைகளை வெட்டி வளர்ந்த இளம் பட்டுப்புழுக்கள் மீது பரப்பிவிட்டால் போதும். இலைகளை தின்று பதினைந்து நாட்களில் முழு வளர்ச்சி பெற்றுவிடுகின்றன பட்டுப்புழுக்கள். பரன்கள் மீது விரிக்கப்படும் செயற்கை வலைகளில் பட்டுப்புழுக்கள் கட்டும் பட்டுக்கூடுகள் முதிர்ச்சியடைந்த பிறகு அவற்றை சேகரித்து தர்மபுரியில் உள்ள பட்டுக்கூடு கொள்முதல் மையத்திற்கு அனுப்புகின்றனர் உற்பத்தியாளர்கள். பட்டுக்கூடுகளின் தரத்திற்கேற்ப கிலோ அறுநூறு ரூபாய் வரை விலை போகின்றன பட்டுக்கூடுகள். தமிழ்நாடு அரசே பட்டுக்கூடுகளை நேரடியாக கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பட்டுப்புழு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.